Viji hospital Coimbatore வழங்கும் கேள்வி நேரம் நிகழ்ச்சிக்காக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். உடன் வழங்குவோர் சென்னை ஸ்கூல் ஆஃப் பேங்கிங். இன்றைய கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் நம்ம என்ன தலைப்பில் விவாதிக்க போகிறோம்? சென்னை புத்தக கண்காட்சி களத்திலிருந்து தான் நம்ம இந்த நேரடி ஒளிபரப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு புத்தகத்தையும் எடுத்து அதனுடைய விவாத பொருளை விவாதமாக மாற்றுவது தான் கேள்வி நேரம் இந்த சென்னை புத்தக கண்காட்சி களத்தில் செஞ்சிட்டு இருக்கு. இந்த முறை ஒரு உணர்ச்சிகரமான கடிதமே விவாத பொருளாக மாறி இருக்கிறது. அன்புள்ள மக்களுக்கு அற்புதம் பேசுகின்றேன். பேரறிவாளன் அவர்களினுடைய தாயார் எழுதியிருக்கக்கூடிய ஒரு சாசனம், உணர்ச்சி சாசனம் அப்படின்னே சொல்லலாம். சில குறிப்பிட்ட பகுதிகளை உங்களுக்கு படிக்கிறேன். 1991ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி இரவு 12 மணிக்கு நான் தொலைத்த தூக்கம் எனக்கு இன்று வரை மீண்டும் வரவில்லை அப்படின்னு ஆரம்பிக்கிறது அந்த கடிதம். கிட்டத்தட்ட அவங்க சிறை கொட்டடிக்கு போய் அவருடைய மகன் 25 ஆண்டுகள் முடிந்து விட்டது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இரவு அழைத்து செல்கிற போது நாளை மீண்டும் வந்து விடுவார் அப்படின்னு சொல்லி அழைத்து போனாங்க, ஆனால் இதுவரை வரவில்லை அப்படின்ற அந்த உணர்ச்சி கடிதத்தில் சில பகுதிகளை நம்ம விவாதமாக மாற்றுகிறோம். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் மிக கொடுமையாக இருந்தது எனக்கு என்னவென்றால், தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் மகன் விடுதலை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிய பிறகும் மத்திய அரசு இதை தடுத்தது மிக கொடுமையானது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஒரு சட்டமன்றம் 8 கோடி மக்களினுடைய உணர்வுகளை எல்லாம் மத்திய அரசு ஏன் புறக்கணித்தது என்ற கேள்வியை எழுப்புகிறார். இதுதான் இன்றைக்கு விவாதமாக மாறியிருக்கிறது. 25 ஆண்டுகள் சிறை கொட்டடிகையில் இருக்கக்கூடியவர்களின் விடுதலை தொடர்பான விவாதம் இது. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து விடுகிறேன். பாஜகவிலிருந்து திரு எஸ்.ஆர். சேகர் அவர்கள், வணக்கம் எஸ்.ஆர். சேகர். தமிழக வாழ்வுரிமை கட்சி திரு வேல்முருகன் அவர்கள், வணக்கம். காங்கிரஸிலிருந்து ஹிதாயதுல்லா அவர்கள், வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
வழக்கறிஞர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள். நான்வருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் பார்வையாளர்களும் ஒரு உணர்ச்சிகரமான சப்ஜெக்ட், உணர்வு பூர்வமாகவும் உணர்ச்சிகரமாகவும் பார்வையாளர்களும் கேள்விகளை கேட்பதற்காக காத்திருக்கிறாங்க. நம்ம விவாதத்திற்குள்ள பயணிக்கலாம். திரு ஹிதாயதுல்லா, உங்களிடமிருந்து ஆரம்பிக்க வேண்டும். உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு தான் என் கேள்வி. 25 ஆண்டுகள் சிறை கொட்டடிகையில் ஒரு துயரமான வாழ்க்கையோடு இருக்கிறாங்க. இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
இன்றே விடுதலை செய்தால் வரவேற்பேன்.
இல்ல அது திரு ஹிதாயதுல்லா, ஒன்று நான் உங்க கட்சி நிலைப்பாடு தான், நான் உங்களை தனிப்பட்டு நான் அதை கேள்வியை கேட்கல.
அதாவது நான் பதில் சொல்வேன்.
ஏன்னா உங்க கட்சி அதை எதிர்க்குது, அதனாலதான்.
நீங்கள் முதல்ல கேட்டீங்க, திரும்பவும் அதுதான் கேட்குறீங்க. நான் சொல்ல வர்றேன் இல்லையா?
ம் ம்
அதாவது இங்கே நீதிமன்றத்துடைய பிடியில்தான் இந்த 7 பேருடைய நிலை இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது.
ம்
நாளைக்கே பாரதிய ஜனதா அரசோ அல்லது ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் அரசோ நீதிமன்றத்தில் கொண்டு போய் ஒரு பிராதை கொடுத்தாலோ அல்ல விடுதலை விடுங்கன்னு சொன்னாலோ அல்லது விடாதீங்கன்னு சொன்னாலோ கேட்பதற்கு ஒன்றும் இந்தியாவுடைய நீதிமன்றம் வந்து மற்றவர்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் ஆட்சிக்கு சம்மந்தப்பட்டது மட்டுமல்ல.
ம்
பல விஷயங்களை மத்திய அரசு சொல்லி மாநில அரசு சொல்லியும் கூட நீதிமன்றங்கள் புறக்கணித்திருக்கிறது, கொட்டு போட்டிருக்கு.
ரொம்ப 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 சிறப்பான விவாதம். ஆனா என்ன விஷயம்னா, நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, ஏன் மக்கள் மன்றத்தில் அதை மாற்றி பேசணுன்றதான் எனக்கு தெரியல. ஏன்னா மக்களவையில மல்லிகார்ஜுன கார்கே சொல்றார், இது துரதிர்ஷ்டவசமான முடிவு, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இது தவறான முடிவு அப்படின்னு எதிர்ப்புகளை காட்டுறீங்க. ராகுல் காந்தி நாடாளுமன்ற வளாகத்திற்கு முன்பு கடும் எதிர்ப்பை காட்டுறார். ஆனா வந்து ஏதோ நீதிமன்றம் செஞ்சது மாதிரியும் காங்கிரஸுக்கு இதுல எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி பேசுறது இது தவறான பார்வை.
நீங்க என்றைக்கோ உள்ளதை சொல்ல வேணாம், இன்றைக்கு உள்ள நிலையில நான் தெளிவாக சொல்றேன் உங்களுக்கு. எங்களை பொறுத்தவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் 10 ஆண்டுகளில் வந்து தூக்கை நிலைநிறுத்தியிருக்க முடியும், அல்லது அவர்களுடைய பல்வேறு விஷயங்களில் அவருக்கு எதிராக நடந்திருக்க முடியும். செய்யவில்லை. ஒரு நீதிமன்றம், அதுவும் சிபிஐ விசாரித்த ஒரு நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்திலே உங்களுக்கு இந்த 161 சட்ட விதிகளும் பொருந்தாத ஒரு நிலையில இன்றைக்கு நீதிமன்றம் நாளைக்கே விடுவித்தால் அதை ஆட்சேபனை செய்ய யாரும் முடியாது.
இல்ல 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 சார், ஹிதாயத்துல்லா சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. அதுக்கு விவாதமே கிடையாது. நீதிமன்றம் ஒரு முடிவை எடுத்துருச்சுன்னா யார் எதிர்க்க போறாங்க? ஆனா அது கேள்வி அல்ல. தமிழக அரசு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறது. சட்டமன்றம் என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் ஒரு பிரதிநிதியாக நீங்க பார்க்கணும். அப்படி ஒரு தீர்மானத்தை நீங்க எதிர்க்கிறீங்க.
அதாவது
நாடாளுமன்றத்தில் சொல்வது இந்த விடுதலையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தமிழக அரசு செய்த முடிவு தவறுன்னு சொன்னது மட்டுமல்லாமல் நீங்க மேல்முறையீட்டுக்கு போயிட்டீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு.
தமிழ்நாட்டு
நீங்க அவர்கள் இன்னும் நான் சொல்கிறேன், வெளிப்படையா பேசுறோமே, அவங்க சிறையிலிருந்து வெளிவருவதை காங்கிரஸ் விரும்பவில்லைன்னு வெளிப்படையா சொல்லுங்களேன்.
நீங்க நிச்சயமா நாங்கள் சொல்ல மாட்டோம், சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நாளை திரும்பவும் அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட வர்றேன்.
ம் ம்
எங்களை பொறுத்தவரை நீங்க இப்படி எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது இதுல வெறும் ராஜீவ் காந்தி என்று ஒரு போர்வையை போர்த்தி காங்கிரஸ் மீது பழி சுமத்த பார்க்கிறீர்கள். ஏறத்தாழ 18 தமிழ்நாட்டு தமிழர்கள், லீக் முனுசாமி, அன்றைய மாவட்டத்துடைய காவல்துறை தலைவர் இக்பால் உள்ளிட்ட 18 தமிழர்கள், உள்நாட்டு தமிழர்கள் இறந்துபட்டிருக்கிறார்கள். அவர்களும் இந்த நீதிமன்றத்திலே தொடர்ந்து இருக்கிறார்கள்.
ரைட் ரைட். இல்ல இல்ல இல்ல
அவர்கள் ஜனாதிபதி நம்முடைய குடியரசுத் தலைவரை போய் பார்த்திருக்காங்க, எங்களுக்கு நீதி வேண்டும் என்று கேட்டிருக்காங்க.
திரு திரு ஹிதாயத்துல்லா, இல்ல அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நான் இல்ல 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 இங்க நான் இந்த முழுமையாக இந்த வழக்கு சம்பந்தமான அனைத்து கோப்புகள், பத்திரிகை பேட்டிகள் எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் நான் வச்சிருக்கிறேன்.
பிரச்சனை நீங்க
என்ன பிரச்சனைன்னா, தமிழக அரசு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறது, விடுவிக்க வேணும்ன்ற நடவடிக்கைக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னீங்கன்னா இந்த விவாதத்தை நம்ம நடத்துறதுக்கு சரியா இருக்கும். ஆனா நீங்க நீதிமன்றத்துல எதிர்க்கிறீங்க, மக்களவையில எதிர்க்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுல உங்கள் உணர்வு அப்படி இருந்ததுன்னா அதை நீங்க இப்போதே சோனியாவுக்கு கோரிக்கையாகவே வைக்கலாம்.
நாங்க கோரிக்கை வைத்திருக்கோம், அது வேறு விஷயம்.
அப்படி வைக்கல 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 வைக்கல.
இல்லை, இங்க பிரச்சனை என்னன்னா ஒரே ஒரு விஷயம், அற்புதம்மாள் அவர்களுடைய அந்த மனக்குமுறல் எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கிறது, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம் ம்
இன்றைக்கு அற்புதம்மாள், ரவிச்சந்திரன், அதே போன்று நளினி, இந்த 3 பேர் விஷயம் அல்லாமல் இது ரெண்டாக பிரிந்திருந்தால் உங்களுக்கு வெளிநாட்டிலே இந்தியாவுடைய ஒரு பிரதமரை திட்டமிட்டு கொள்வதற்கு ஒரு சதித்திட்டம் உருவாகி அந்த சதித்திட்டத்திலே நம்முடைய அப்பாவி தமிழர்கள், தமிழ்நாட்டு தமிழர்கள் அறிந்தோ அறியாமலோ அதில் ஈடுபட்டு, நான் சொல்ல வந்தது கோர்ட்டுக்கு மீறி நீங்க நானும் போக முடியாது, கோர்ட்டு அவர்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கு பாருங்க.
சார் இல்ல சார், சார் இல்ல இல்ல இல்ல, இது நீங்க வலுறீங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
காங்கிரஸ் பாருங்க, நான் திரும்ப சொல்றேன், பிஜேபியோ காங்கிரஸோ அல்லது அதிமுகவோ இந்த தண்டனையை கொடுக்கல, இது சுப்ரீம் கோர்ட்.
இல்ல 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 ஹிதாயத்துல்லா, இல்ல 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 இல்லங்க, அது பிரச்சனையே இல்ல, அது பிரச்சனை இல்ல சார்.
வேற எது பிரச்சனை சொல்லுங்க?
இது விடுவிப்பது தொடர்பாக தமிழக அரசு ஒரு தீர்மானத்தை அனுப்பிச்சுதா இல்லையா?
நான் கேட்கிறேன், அந்த தமிழக அரசை பார்த்து இங்க கேட்டாங்க தெரியுமா ஒரு கேள்வி, ஏன் நீங்களே உங்கள்ட்ட ஆளுநர் மூலமா நான் ஏன் விட, அப்ப நான் கேட்கிறேன், அப்ப தமிழக முதல்வருக்கு தெரியாதா?
2014 அனுப்பிச்சுதா இல்லையா சார்? யார் கேட்டா? அது விடுங்க சார். சார் இருங்க ஹிதாயத்துல்லா, அதுக்கு வேல்முருகன்ட்ட நான் கேட்பேன், இருங்க. நோ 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 சார், இல்லங்க, அது கேள்வி, அது மக்கள் அவங்கள்ட்ட கேட்பாங்க.
தமிழக முதல்வருக்கு என்ன சட்ட சிக்கல் வரேன், சட்ட சிக்கல் இதுல இருக்குதுன்னு தமிழக முதல்வருக்கு தெரியாதா?
உங்க கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல.
தமிழக அரசுக்கு தெரியாதா?
சரி, ரைட் ரைட். ஆனால் ஒன்று, 2014 மத்திய அரசு காங்கிரஸ் கட்சி எதிர்த்ததுன்றது பதிவாகி இருக்கிறது.
சார் 2014 15 இந்த 2 வருஷமா நாங்க ஆட்சியில இல்ல, அதை ஒரு ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்க பேசுங்க.
நம்ம தொடர்ந்து பேசலாம் பேசலாம் பேசலாம். எஸ் சார். அதாவது பெட்ரோல் டீசல் விலை உயர்வு மாதிரியே இந்த பிரச்சனையும் சொல்றீங்க, நாங்க ஆட்சிக்கு இல்லைன்னு.
நிச்சயமா சார்,
ஆனா நீங்க ஆட்சியில இருந்தப்ப எதிர்த்தீங்க சார், அதை ஒத்துக்குங்க சார்.
நாங்க இங்க பாருங்க, தூக்கு தண்டனை என்பதை ஆயுள் தண்டனையாக அப்ப மாத்தினது நீதிமன்றமா காங்கிரஸா? இப்ப சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
அது இல்ல சார், அது பிரச்சனையே இல்ல.
அப்ப அது நீதிமன்றமாக இருந்தால் இதை ஏன் காங்கிரஸ் மீது குற்றம் சொல்றீங்க?
நான் மீண்டும் இல்ல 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 நான் இல்ல இல்ல நேர்கள் பார்த்துட்டு இருக்கிறதுனால ஒரு செய்தி. இது ராஜீவ் கொலை தொடர்பானதெல்லாம் இல்ல. இந்த தாயாரினுடைய கடிதம், தமிழர்களினுடைய எதிர்பார்ப்பு, இந்த எழுவர் விடுதலையாகி வெளியில் வரப்போகிறார்களா அப்படின்ற எதிர்பார்ப்போடு தான் இந்த விவாதத்தை நான் நகர்த்த போகிறேன். எனக்கு பழைய வரலாறுகள் அதை கிளறுவது இந்த விவாதத்தினுடைய நோக்கம் அல்ல. நான் திரு SR Sekar அவர்கள்ட்ட ஒரு கேள்வி. சில பிரச்சனைகள்ல, மீனவர் பிரச்சனை, தமிழர்கள் உரிமை சார்ந்த பிரச்சனைகள்லாம் நீங்க நாங்க காங்கிரஸ் மாதிரி இல்லை, மத்திய அரசு தமிழர் நலனில் ரொம்ப நெருக்கமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறீங்க. சட்டமன்ற தீர்மானம் ஒட்டுமொத்த பிரதிபலிப்பாக அவர்கள் விடுதலையை நோக்கி நகருகிற போது நீங்க காங்கிரஸிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டு இந்த பிரச்சனையை அணுக போகிறீர்களா, அல்லது காங்கிரஸ் செய்த அதே விஷயத்தை தான் நீங்க செய்ய போறீங்க?
இல்லை, உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னால் நீங்கள் வந்து அற்புதம் அம்மாள் அவர்களுடைய கண்ணீர் கடிதத்தை படிச்சீர்கள்.
ம் ம்
ஒரு தாயினுடைய மனக்குமுறல் அது வந்து எந்த ஒரு சாதாரண மனிதனாலும் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்.
ம் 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 ம்
அதற்கு முன்னால் இப்போ பிரதமர் மோடி அவர்கள் 8ஆம் தேதி அன்னைக்கு அமெரிக்க பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போது அந்த பேச்சினுடைய சாரத்தினுடைய முக்கியமான அம்சம் வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக உலகமே அணி திரள வேண்டும்.
ம்
உலகத்தினுடைய எந்த நாடுகளுக்கு போனாலும் இந்தியாவினுடைய ஸ்டாண்ட் அதாக இருக்குது. ஏன்னா பயங்கரவாதத்தினால் அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடு இது.
ம்
இந்தியாவினுடைய பல்வேறு நகரங்களிலே ஏற்பட்ட இந்த குண்டுவெடிப்புகள், அது சம்பந்தமான குற்றம் சாட்டப்பட்டவர்களையெல்லாம் பற்றி பத்திரிகையில் போடுகின்ற போது அந்த விமர்சனங்கள், அவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொன்னப்போ ஒரு பயங்கரவாதத்துக்கு மதம் துணை போகாது, மதத்தினுடைய பெயரால் சொல்லக்கூடாது என்று கடுமையாக விமர்சிக்கப்பட்டது.
ம்
அதே மாதிரியாக இந்த ஒரு சம்பவம் 25 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்க்கின்ற போது இது வந்து வெளிநாட்டுக்காரர்கள், இதில் சம்பந்தப்பட்ட 7 பேரில் 2 பேர் தான் இந்தியர்கள், மீதி வந்து மற்றவர்களெல்லாம் வெளிநாட்டுக்காரர்கள். அப்போ ஒரு பயங்கரவாதம் இந்த மண்ணிலே நிகழ்கின்ற போது பயங்கரவாதத்திற்கு எதிராக நாம் வந்து குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அதில் வந்து ரீஜன், ரிலிஜன், லாங்குவேஜ், கேஸ்ட்டு வருவது.
சோ நான் புரிஞ்சுக்கிறது உங்க நிலைப்பாடை கோடிட்டு காமிச்சிட்டீங்க, மக்களும் புரிஞ்சிருப்பாங்க, மக்களுக்கும் புரிஞ்சிருக்கும்.
நான் முடிக்கிறேன், நான் புரிஞ்சுக்கிறது இல்லை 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 இதை வந்து இதோடு மட்டும் நீங்கள் நிறுத்தினீங்கன்னா
இது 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 பயங்கரவாதத்திற்கு எதிரான விஷயம். மத்திய அரசு இதுல காங்கிரசின் நிலைப்பாடே கொண்டிருக்க போகிறது, அப்படிதான் வரீங்க.
இல்லை இல்லை இதை அதான் நீங்கள் இது மட்டோடு கேட்டால் அவ்வளோதான் வரும். அதாவது இது வந்து இந்தியாவினுடைய ஸ்டாண்டு.
ம் ஓகே,
இதில் சம்பந்தப்பட்டிருப்பவருடைய மெஜாரிட்டியானவர்கள் பயங்கரவாதத்தை இந்தியாவிலே விதைத்தவர்கள்.
சரி.
இது ஒரு ஸ்டாண்டு.
ம்
இதற்கு மேலாக சுப்ரீம் கோர்ட் வந்து இதிலே வரிசையாக என்னால் படிக்க முடியும், ரே ஆஃப் ஹோப் என்கின்ற வார்த்தையை சொல்லி இந்தியாவில் வந்து ஒரு முன்னாள் பிரதமருக்கு எதிராக வெளிநாட்டுக்காரர்களை செய்தால் ஹார்ட் அண்ட் மனத்தோடு இருக்கிறார்கள், அவருக்கு வந்து ரே ஆஃப் ஹோப் எப்படி சொல்ல முடியும் என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது.
ம் சரி சரி. ம் ம்
அதை மீறி ஒரு விடுதலை என்கின்ற ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகின்ற போதிலே நீதி பரிபாலனத்தினுடைய செயல்பாடுகளாலே அது தடுத்து நிறுத்தப்பட்டது. இது ஒரு பக்கம். இந்த விஷயத்தில் நான் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், நம்மளுடைய ஸ்டாண்ட் என்பது எந்த கட்சியினுடைய ஸ்டாண்டாக இருந்தாலும், எந்த ஒரு இந்தியனுடைய ஸ்டாண்டாக இருந்தாலும் அது பயங்கரவாதத்துக்கு எதிராக தான் இருந்தாக வேண்டும்.
சரி, ரைட்.
ஆனால் இந்த வழக்கை பொறுத்த மட்டிலே அற்புதமாக அவருடைய அந்த கண்ணீரை துடைப்பதற்கு இந்த சுப்ரீம் கோர்ட்டு என்ன செய்ய போகிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம்.
ம் இல்ல, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பது சார், அதுல என்ன இல்ல திரு எஸ் ஆர் சேகர், என்ன பிரச்சனைன்னா இல்ல இல்ல, என்ன பிரச்சனை?
பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து நான் தான் முடிக்கிறேன், நான் இதயத்துல்லா மாதிரி சொல்லலை, ரொம்ப கிளியரா சொல்றேன்.
எதிர்ப்பீர்கள் எதிர்ப்பீர்கள் எதிர்ப்பீர்கள்.
இல்லை, நிச்சயமாக பயங்கரவாதத்தை எதிர்ப்போம், பயங்கரவாதம் இந்த மண்ணிலே விதைப்பதை தடுப்போம்.
அது இல்ல எனக்கு பிரச்சனை. என் கேள்வி அது அல்ல, என் கேள்வி அது அல்ல, என் கேள்வி அது அல்ல, என் கேள்வி அது அல்ல.
அதுல பாதிக்கப்பட்ட நபர் இருக்காரு பாருங்க,
மக்களும் பார்த்து கொண்டிருப்பது பேரறிவாளன் உள்ளிட்ட 70 விடுதலை. நான் அப்படியே ஸ்பெசிபிக்கா பேசுறேன். பயங்கரவாதிகள்னா வேற ஏதோ ஒண்ணு மக்கள் நினைச்சுக்க போறாங்க. இந்த 70 விடுதலையை
இந்த வழக்கு அவர்கள் மீது அப்படிதான் வந்திருக்கு,
இந்த எழுவர் யாருன்னு சொல்லிருங்க.
அப்ப பயங்கரவாதிகள், அப்ப பயங்கரவாதிகள்.
அப்படிதான் வந்திருக்கிறது வழக்கு. அப்ப வேற என்ன சொல்ல முடியும்?
ரைட் ரைட், இந்த இடத்த பேசுவோம், இந்த இடத்துல பேசுவோம்.
இல்ல, நீ ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, நாம இங்க இல்ல ஒரே ஒரு நிமிஷம் விஜய், நாம இங்கே பேரலல் விசாரணை நடத்தவில்லை.
திரு வேல்முருகன், திரு வேல்முருகன்.
ஏற்கனவே நீதிமன்றம் விசாரணை நடத்தி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. அதன் மீது கருத்து தெரிவிக்கிறோம்.
Right
அந்த கருத்து தெரிவிப்பதற்கு நமக்கு முழு உரிமை உண்டு.
right
ஒவ்வொருவருக்கும் அவருடைய கருத்து தெரிவிப்பதற்கு பரிபூரண உரிமை உண்டு.
right right. Thiru Velmurugan,
ஆகவே ஆகவே பயங்கரவாதத்தினுடைய சட்டத்தின்படி கைது செய்யப்பட்டவர்கள் இந்த மண்ணிலே பயங்கரவாதத்தை நிகழ்த்தியவர்கள் என்பதை.
Thiru Thiru.